அனைவருக்கும் வணக்கம். ஈச் டே ஈச் ERROR என்ற தலைப்பில் வந்து நம்ம வந்து என்னென்ன எரர்ஸ் எல்லாம் வரும், எஸ்எஸ்சி பேங்கிங்க்கெல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்பதை பற்றி நம்ம படிச்சுட்டு வரோம். அதில் வந்து நவுன் டாபிக் நவுன்ஸு கீழே என்னென்னலாம் ERROR வரும் அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கோம். 30 நாள் 30 ERROR பார்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு டே ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு டேயில் மவுஸ் அப்படிங்கிறதுக்கான புளூரல் என்னவாக இருக்கும்? மைஸ் மட்டும்தான் யூசேஜில் உண்டு. மவுசஸும் வரும். எப்போ மவுசஸ் வரும் அப்படிங்கிறத பார்த்து கடைசி நாள் கடைசி 30வது ERROR என்ன பார்த்தோன்னா, it is talk அப்படின்னு சொல்லலாமா, it is tiger அப்படின்னு சொல்லலாமா? அதாவது சிங்குலர் கவுண்டபிள் நவுனுக்கு முன்னாடி எந்த விதமான ஒரு ஆர்டிக்கிள் டிட்டர்மினர் எதுவும் இல்லாமல் அப்படி மொத்தமாக வெளிப்படையாக சொல்லக்கூடாது, வெறுமனே சொல்லக்கூடாது அப்படிங்கிறத பார்த்தோம். அது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்லையும் ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு டாப்பிக்லையும் ஒன்று ஒன்று பார்த்து 30 டாபிக் பார்த்துருக்கோம். இதில் கிட்டத்தட்ட எல்லா ERROR ஸ்பாட்டிங்கில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே கிட்டத்தட்ட கவர் ஆகிட்டு, அந்தந்த டாப்பிக்கில் கவர் ஆகிட்டு. இதை தாண்டி நீங்கள் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா என் நம்பரில் எனக்கு தெரிவிக்கலாம். அதை தாண்டி நம்ம இப்போ சொன்னதில் ஏதாவது தவறுகள் இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் சுட்டி காட்டலாம். அப்படி ஏதாவது சுட்டி காட்டினீங்க அல்லது புதுசாக அந்த எரரில் இதை விட்டு போயிருக்கு, இந்த டாப்பிக்கில் இது வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு சிறப்பு பரிசுகள் கொடுப்போம். அடுத்தாக நாளையிலிருந்து புரோனவுன் ஆரம்பிக்கிறோம். புரோனவுனில் இதே போல் என்னென்ன எரர்லாம் இருக்கு, கேட்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது என்பதை நாளையிலேருந்து சொல்கிறோம். உதாரணத்துக்கு ஒரு இன்டர்வியூ போனால் ஃபஸ்ட்டு என்ன ஸ்டார்ட் பண்ணுறோம், என்ன சொல்கிறோம்? My self அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்போம். My self is Ramu அப்படி சொல்கிறோம். பேரை, நம்ம பேரை சொல்லும்போது ஐ ஆம்னு சொல்லி நம்ம பேரை சொல்கிறது இல்லை, my self is அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கும். அது தவறு. மை செல்ஃப்னு சொல்லி அதை ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடாது. அது ஏன் அப்படி தவறுங்கிறத ஃபஸ்ட்டு டே அதை வந்து அதை சொல்லுவாங்க. அது அப்படி வரிசையாக ப்ராப்ளமில் என்னென்ன எரர்லாம் இருக்குது கம்ப்ளீட்டாக எல்லா எரரும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக இந்த நவுன்ஸ் பார்த்த மாதிரி கம்ப்ளீட்டாக பார்த்துருவாங்க. எல்லா டாப்பிக்லையும் பார்த்துருவாங்க. அதனால் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.